சாயக்கா. அபி குட் நைட் இல்லையா? ஆ ஆமா யாழினிமா வந்தீங்க, குட் நைட் சொல்லிட்டு போறீங்க. யாழினிமா பசங்க நல்லா இருக்காங்களா? குட்டி பையன் நல்லா இருக்கானா? அபி தம்பி ஏன் இன்று லைவ் வரவில்லை கேக்குறாங்க. ஏ பாய். ஓகேம்மா பாய். ஐயோ நெய்ம் தெரியல மணி, யார் நெய்மு? எப்படி இருக்கீங்க மணி அக்கா? அபி மணி அக்காவா? ஏ மணி ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டாச்சா ரூபாமா? அக்கா நான் சாப்பிட்டேன் சாயக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? மணி சொல்லுங்க, அதை பேசுவோம் சொல்லுங்க. King of Mari, K G F king of Mari okay அக்கா சொல்லிட்டாங்க. என் ஃபோன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஆகிவிடு சாயக்கா. அப்படியா அக்கா? என்னோட லைவு லைவு ஒரே கட் ஆகுது அக்கா. ஏன் என்னாச்சு யாழினிமா? சம்டைம்ஸ் லைவ் எனக்கும் அப்படிதான் கட்டாயி கட்டாயி வருதுமா. திருப்பி நீங்க அதை இது பண்ணணும், ட்ரை அகெயின் கொடுக்கல, அதை கொடுத்தீங்கன்னா வந்துடும். அப்படியா அபி தம்பி, ஓகேப்பா அப்படிங்கிறாங்க. யாழினி அக்கா சொல்றாங்க அபி தம்பி. சாரி சாயக்கா நான் அழுகுறாரு அபி தம்பி. இப்போதான் சமைக்கிறேன். மணி புள்ள பாவம் அந்த மணி தம்பி போ. மணி என்ன சமைக்கிறீங்க இன்னைக்கு சொல்லுங்க. சாய் சாரி வேண்டாம் அபி தம்பி அப்படிங்கிறாங்க. ஹாய் சாய் சீஸ் அப்படிங்கிறாங்க. டைரக்டர் விக்ரம் குமார், சாயம்மா தூங்கலையா? அப்பா டைரக்டர் விக்ரமே என்னோட லைவுக்கு வந்திருக்காங்கன்னா ஆச்சரியம்தான்ப்பா. ஏ தமிழ் தெரியலையா மாறி? சரிப்பா சரிப்பா. இருந்தாலும் கஷ்டமா இருக்கு சாயக்கா அப்படின்னு இருக்காங்க. உங்ககிட்ட லைவில் எப்படி பேசுறது? நவீன், இதோ எல்லாரும் எப்படி பேசுறாங்க அது போலதான் பேசணும். ரூபாமா நான் சாப்பிட்டாச்சுமா அப்படிங்கிறாங்க சாயக்கா. சாயக்கா எப்ப வர்றீங்க கும்பகோணம்? சாம்பார் தான் சீஸ், ஃபிஷ் ஃப்ரை. அப்படியா? தூங்கவில்லை அப்படிங்கிறாங்க. எங்கக்கா? இதோ தூங்கணும். காலையில ஏழு மணிக்கு சர்ச்சுக்கு வேற போகணும். தூங்கணும். சித்தி நான் எங்க வீட்டுக்கு போறேன். ஆ நீ படுக்க போற, நான் போறேன். ஏசப்பா. ஆ புரியல. ஆறு மணிக்கு போன் அடிங்க.
நான் டைப்பிங் பண்ணித்தான் பேசணும். என்ன அஞ்சு வீடு தாண்டி போய் பரவாயில்லை அபித்தம்பி அப்படிங்கிறாங்க சாயக்கா. ம் ஓகே விக்ரம். சாயக்கா ஓகே விக்ரம் சொல்லியிருக்காங்க. ம் my live bad comment அக்கா. மாரி அக்காவோட லைவ்லயும் அவ்வளோ பேட் கமெண்ட் தான் மாரி. என்ன பண்ண சொல்றீங்க? ரொம்ப ஓவரா போடுறாங்க பேட் கமெண்ட். நல்லா சாப்பிட சாயக்கா சாயக்கா இருக்கீங்களா? இங்க பாருங்க, காளான் காளான் கிரேவி பாருங்க. சாயக்கா வாங்க சாப்பிடலாம். செம்மையா இருந்துச்சு, நல்ல டேஸ்ட் இன்னைக்கு காளான் செம்ம டேஸ்ட்டு. மிக்க மகிழ்ச்சி சாயக்கா அப்படின்ட்டு இருக்காங்க அபி. இனி கோவில் திருவிழா வருவேன் இருப்பாமா? அப்படியா? ஓகே ஓகே, வாங்க வாங்க, கோயில் திருவிழாவிற்கு வாருங்கள்.